السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அன்சில அலைனா மாஇதத்த மின ஸமாஇ, எங்கள் இறைவா எங்களுக்கு வானத்திலிருந்து உணவு மரபை நீ இறக்கி வைப்பாயாக. தக்கூனு லனா ஐதன் லி அவ்வலினா வ ஆகிரினா, நீ அப்படி இறக்கி வைக்கக்கூடிய அந்த உணவு மரபை நீ இறக்கி வைக்கக்கூடியது எங்களுக்கும் எங்களுக்கு முன்னால் இருந்த முன்னோர்களுக்கும் எங்களுக்கு பின் வரக்கூடியவர்களுக்கும் அது ஒரு பெருநாளாகவும் அது உன்னுடைய ஒரு அத்தாட்சியாகவும் ஆகிவிடும் என்பதாக ஹஸ்ரத்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் செய்த துவாவை அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக, இந்த துவாவின் வாயிலாக தன்னுடைய திருமறையின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ்விடத்துல ஒரு அடியான் எதை கேட்கின்றானோ அதை நிச்சயமாக அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதுல எந்த மாற்றமும் அல்ல. தன்னுடைய அடியான் தன்னிடத்துல மனம் வருந்தி கையேந்துவதின் மூலமாகவும் அல்லது தன்னுடைய அடியான் தன்னுடைய அல்லாஹ்விடத்துல பயபக்தியோடு கையேந்துவதின் மூலமாகவும் தன்னுடைய அடியான் தன்னிடத்துல ரொம்ப கண்ணியத்தோடும் பணிவோடும் கையேந்துவதன் மூலமாகவும் அந்த அடியானுடைய கைகளை வெறும் கைகளாக அல்லாஹ் அனுப்புவதில்லை என்பதாக நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். நாம என்ன கேட்கிறோமோ அதெல்லாம் நம்ம கொடுத்துருவோம். ஆனா நாம கேட்டா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நம்மிடத்துல இபாதத்துகள் அமைந்திருக்க வேண்டும், நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்விடத்துல எவரு யார் ஒருவர் தான் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்துல உடனடியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதாக எண்ணுகின்றார்களோ அவங்க அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல, அல்லாஹ்வினுடைய அந்த கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயங்களிலும், அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய விஷயங்களிலும் தன்னை அவர் என்ன செஞ்சுக்கணும், முதன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இபாதத்தினுடைய விஷயத்துல தன்னை அவர் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். யார்கிட்ட இபாதத் சரியா இருக்குதோ, அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட அந்த இபாதத்துகள் சரியாக இருக்குதோ, அவருடைய துவாவை நிச்சயமாக அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். இப்படிப்பட்ட ஒரு உள்ளம் இருக்கணுங்கிற அல்லாஹ். யார் உண்மையான முஃமின் என்று சொன்னால், அந்த முஃமின்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், இதா துக்கிரல்லாஹு, அவங்கள்ட்ட அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, வஜிலத்து குலூபுஹும், அவருடைய அவருடைய உள்ளம் என்ன செஞ்சிடும், நடுங்கிவிடும். அவரே உண்மையான முஃமின், அவரே அல்லாஹ்வினுடைய பிரியத்திற்குரியவர், இவர் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்வான். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லப்பட்டா எவருடைய உள்ளம் நடுங்குகிறதோ அவரே முஃமினாக இருப்பார், அவரே முஃமின் ஆவார். அப்ப இந்த தன்மை உடையவருடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிச்சுக்குவான். அவர் எந்த நேரத்துல கையேந்தினாலும் சரி, அவர் எந்த சிரமத்தை சொல்லி கையேந்தினாலும் சரி, அவர் எந்த சூழல்ல கேட்டாலும் சரி, அவருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். இவர்தான் உண்மையான முஃமின் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய வசனங்களிலே சொல்லி காண்பித்து மேலும் அல்லாஹ் சொல்லுகின்றான், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வினுடைய வசனங்கள் அவர்களிடத்திலே ஓதப்பட்டால் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானோ வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை மேலும் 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 அதிகமாகிக் கொண்டே இருக்கும் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு, அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டால் பயம் வந்துடும். ரெண்டாவது, அவனுடைய வசனங்கள் ஓதப்பட்டால் அல்லாஹ் மீது மேலும் மேலும் நம்பிக்கை கொள்வார்கள். ஏற்கனவே ஒரு நம்பிக்கையில் இருப்பாரு, அல்லாஹ்வினுடைய வசனங்கள் ஓத ஓத அவர் இன்னும் அளவு அவருக்கு அல்லாஹ் மீது அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வரும். இவர்கள் இவர்தான் உண்மையான முஃமினாக இருப்பார், முஃமினாக ஆவார். இவருடைய துவாவை அல்லாஹ் எல்லா நிலையிலும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வான் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. மேலும் அல்லாஹ்வை பற்றிய பயம் நிச்சயமாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த பயம் போயிடுச்சுன்னு சொன்னா ரொம்ப சாதாரணமாக ஷைத்தான் என்ன செஞ்சிருவான், பாவத்தின் பக்கமோ தீமைகளின் பக்கமோ தீமையான காரியங்களையும் பாவமான செயல்களையும் என்ன செஞ்சிருவான், அழகாக ஆக்கி கொடுத்துருவான். அதனால அல்லாஹ்வுடைய பயம் தேவை என்பதை இந்த வசனம் சொல்லி காண்பிக்கின்றது. அல்லாஹ் மீது யாருக்கு தக்வா இருக்குதோ அவங்கதான் வெற்றியாளர்கள். இரு உலகத்திலேயுமே இரு உலகத்திலேயுமே அவர்களை அல்லாஹு தஆலா வெற்றியாளர்கள். அல்லாஹ்வுடைய வசனங்களின் மீது ஓதப்படும் பொழுது ஈமானை நாம் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கணும். குர்ஆனினுடைய வசனங்களை நம்ம கேள்விப்பட்டாலோ அல்லது அந்த குர்ஆன் வசனங்களினுடைய அர்த்தங்களை நம்ம தெரிஞ்சு கொண்டாலோ அதன் மீது நமக்கு ஒரு என்ன செய்யப்படும், ஒரு ஆர்வம் ஏற்படணும். அதன் மீது ஒரு அந்த அதை ஓதும் பொழுது அதன் மீது ஒரு நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை வரணும். குர்ஆன்ல ஒரு வசனம் ஓத ஓதப்படுது. அந்த வசனங்கள் ஓதப்படும் பொழுது அந்த வசனங்களினுடைய அர்த்தங்களை கேட்கும் பொழுது அதன் மீது நமக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படணும், ஒரு உணர்வு வரணும். உதாரணமாக என்ன சொல்றான், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தாயின். அல்ஹம்து சூராவில் வரக்கூடிய ஒரே ஒரு சின்ன ஒரு ஆயத்து அது. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தாயின், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம். இதை நாம கேட்கும் பொழுது ஒரு உணர்வு வரணும். இதன் மீது இருக்கக்கூடிய அந்த உணர்வு தான் ஈமான். நாம யா அல்லாஹ் உன்னையே வணங்குறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம். இதுல ஒரு அடியான் சரியா இருந்துட்டான் அப்படின்னு சொன்னா, இய்யாக நஅபுது இய்யாக நஸ்தாயின்ல ஒரு ஒரு அடியான் சரியா இருந்துட்டான் அப்படின்னு சொன்னா, இரு உலகத்திலேயுமே அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய நேசத்திற்குரியவனாக அவன் மாறி விடுவான் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா அடுத்தபடியாக இன்னொரு வசனத்தை சொல்றான், அல்லதீன யுகீமுன ஸலாத்த, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் தொழுகையை நிறைவேற்றுவார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். தொழுகைக்கு நேரம் வச்சிருக்க மாட்டாங்க, அவங்க தொழுவுறதுக்குன்னு ஒரு காலம் வச்சிருக்க மாட்டாங்க. அவர் தொழுகைக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்ய மாட்டாரு, ஒரு சம்பிரதாயத்தை வச்சிருக்க மாட்டார். இன்னைக்கு தொழுகையை சடங்காகவும் சம்பிரதாயமாகவும் தான் நம்ம பார்க்க முடியும். வெள்ளிக்கிழமை போய் ஜிம்மா தொழு பள்ளிவாசல்ல தொழுவது நிறைய முஸ்லிம்களுக்கு, நிறைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அது ஒரு சடங்காக சம்பிரதாயமாக பார்க்கப்படும். வெள்ளிக்கிழமை பள்ளிவாசலுக்கு போகல அப்படின்னு சொன்னா மாற்று மத சகோதரர்கள் திட்டுவாங்க, நீ ஏன் பாயா இருக்கிற வெள்ளிக்கிழமை கூட நீ பள்ளிவாசலுக்கு போக மாட்டியான்னு. அதுக்காண்டி சில பேர் பள்ளிவாசலுக்கு வருவான். வெள்ளிக்கிழமை தொழுகை வரலன்னா வீட்டுல வீட்டுல உள்ளவங்க திட்டுவாங்க, மனைவி திட்டுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க கேட்பாங்க. இல்லைன்னா அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம நம்ம ஆட்கள் என்ன செய்வாங்க, என்ன ஒரு ஜும்மாவை கூட வர மாட்டேங்கிறாரு, அந்த காரணத்துக்காண்டி வர்றான்லாம் இருக்கு. சில பேர் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அவருடைய தொழுகை, வேறமா வேற நாட்கள்ல அவருடைய தொழுகை இருக்காது. அப்ப இந்த மாதிரி தொழுகையை சடங்குகளாக சம்பிரதாயங்களாக ஆக்குவதை என்ன செய்யல அல்லாஹ் விரும்பல. அல்லதீன யுகீமுன ஸலாத்த, அல்லாஹ் அல்லாஹ் உண்மையான முஃமின்கள் நேசத்திற்குரியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா தொழுகையை நிறைவேற்றுவார்கள். அந்தந்த நேரத்துல அந்தந்த தொழுகை என்ன செஞ்சிருவாங்க, அவங்க நிறைவேற்றி கொண்டே இருப்பார்கள். ஒரு நேர தொழுகையை கூட தவறவிடக்கூடாது. அப்படியே அந்த தொழுகையினுடைய விஷயத்துல அந்த நேரத்தை கணக்கிட்டு சரியான முறையில் தொழுகையை நிறைவேற்றணும். அடுத்த அல்லாஹ் சொல்றான், மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நான் அவங்களுக்கு எதை கொடுத்திருக்கிறேனோ அதுல இருந்து என்ன செய்வாங்க, நான் அவர்களுக்கு எதை கொடுத்திருக்கின்றோனோ அதிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். யாருக்கு செலவு செய்வாங்க? இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு, வறியவர்களுக்கு, சிரமப்படக்கூடியவர்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு, அனாதைகளுக்கு என்ன செய்வாங்க, தன்னால் முடிந்த உதவியை அவர்கள் என்ன செய்வாங்க, செய்து செய்து கொள்வார்கள் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் இரண்டாவது அடையாளத்தை சொல்றான். இந்த இந்த குணம் உள்ளவர், இந்த தன்மை உடையவருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்குவான். நேரத்துல தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர், அல்லாஹ் வழங்கியதிலிருந்து ஏழை எளிய மக்களுக்கு செலவு செய்யக்கூடிய, அதாவது தர்மம் செய்யக்கூடியவர், இவருடைய துவாக்களை அல்லாஹ் உடனடியாக அங்கீகரித்துக் கொள்வான் என்பதாக நபிகள் எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய வசனத்தின் வாயிலாக சொல்லி காண்பிக்கின்றான். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம்மிடத்தில் எதை விரும்புகின்றானோ அதை நாம செயல்படுத்தும் பொழுது நாம அல்லாஹ்விடத்துல எதை விரும்பி எதிர்பார்க்கிறோமோ அதை அல்லாஹ் விரைவா செயல்படுத்திடுவான். நாம தாமதமாக அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை கடமைகளை நிறைவேற்றினாலும் நம் மீது இருக்கக்கூடிய இரக்கத்தை கொண்டு கருணையை கொண்டு அல்லாஹ் அதை ஏற்றுக்குவான். ஆனா நாம சரியான முறையில் அல்லாஹ்வினுடைய அந்நேசத்தை பெறுவதற்காகவே நம்முடைய கட்டளைகளை நாம நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய தேவைகளை அல்லாஹ் தாலா மிக விரைவாக அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். நாம் செய்யக்கூடிய நல்ல நல்ல இபாதத்துகளை கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வைப்பானாக. நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி. அஸ்ஸலாமு அலைக்கும்.